திருவருகை காலம் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை. நற்செய்தி பகுதி மத்தேயு பிரிவு 9, அருள்வாக்குகள் 27 தொடக்கம் 31 வரை. இயேசு பார்வையற்றோர் இருவருக்கு பார்வை கொடுப்பதை இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்கிறோம். இன்றைய நற்செய்தியில் தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே இயேசுவை அந்த இரண்டு பார்வையற்றவர்கள் பின்தொடர்ந்தனர். எல்லா புதுமைகளிலும் இயேசு தம்மை தேடி வந்த நோயாளியை குணமாக்க ஆர்வம் காட்டுவார். ஆனால் இங்கு இரண்டு பார்வையற்றவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற ஏன் தாமதிக்க வேண்டும்? சில நேரங்களில் கடவுள் நமது இறைவேண்டலுக்கு தாமதம் செய்வதை ஒத்திருக்கிறது இன்றைய இயேசுவின் செயல்பாடு. பல நேரங்களில் நம்முடைய வேண்டுதல்கள் ஆழமற்ற ஒன்றாக இருக்கும்போது கடவுள் இன்னும் நம் வேண்டுதலில் ஆழமான நம்பிக்கையோடு வேண்ட நிறைய நேரம் நமக்கு தருகிறார். பல நேரங்களில் நமக்கு கடவுள் நம் வேண்டலுக்கு பதிலளிக்கும் போது நம்முடைய செயல்பாடுகளும் நம்முடைய மனப்பான்மையும் நம் இதயத்தில் கடவுளின் அருளை பெறுவதற்கு தடைக்கல்லாக இருக்கிறது. கடவுள் தருவதை நம் இதயத்தில் இருக்கின்ற பாவம் தடுக்கிறது. 1. மன்னிக்க முடியாத மனப்பாங்கு. மார்க் 11:25. நீங்கள் வேண்டுதல் செய்ய நிற்கும்போது யார் மேலாவது நீங்கள் மனத்தாங்கல் கொண்டிருந்தால் மன்னித்து விடுங்கள். 2. உடல் சார்ந்த நோக்கம். யாக்கோபு 4:3. நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை? ஏனெனில் நீங்கள் தீய எண்ணத்தோடு கேட்கிறீர்கள், சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள். 3. குடும்ப உறவு. பேதுரு 3:7. திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியர் வலுக்குறைந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்களோடு இணைந்து வாழுங்கள். வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளராய் இருப்பதால் அவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அப்போதுதான் நீங்கள் தடையின்றி இறைவேண்டல் செய்ய முடியும்.
அவநம்பிக்கை. யாக்கோபு 1:6-7. நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். ஐயப்பாடு கொள்பவர்கள் காற்றினால் அலைகழிக்கப்படும் கடல் அலையை போன்றவர்கள். இத்தகைய இருமனமுள்ள நிலையற்ற போக்குடையவர்கள் ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியுமென நினைக்காதிருக்கட்டும் என்று யாக்கோபு கூறுகிறார். எனவே நாம் கேட்பதற்கும் கற்பனை செய்வதற்கும் மேலாக எல்லாவற்றையும் நிறைவேற்றக்கூடியவர் நம்முடைய கடவுள். அதற்கு நம் இதயங்களை தூய்மைப்படுத்தி நம் இதயத்தை விசாலமாக்கிக் கொள்வோம். ஆமீன்.